கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் எழுபத்தி மூன்று ஒன்று. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராய் காணப்படுகிறார். முதலாவது நாம் பார்க்க பொழுது இஸ்ரவேல் என்று நாம் சுத் யாரை தேவன் குறிக்கிறார், சொல்கிறார், பேசுகிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலர் என்று சொல்லும் பொழுது இஸ்ரவேல் என்றால் தேவனால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை தான் தேவன் இஸ்ரவேலர் என்று சொல்கிறதை நாம் பார்க்க முடியும். சுத்த இருதயம் உள்ளவராகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராய் இருக்கிறார். நம்முடைய இருதயமானது சுத்தம் சுத்த இருதயம் உள்ளதாய் காணப்பட வேண்டும். மத்தேயு ஐந்து ஐந்தாம் அதிகாரத்தை மலை பிரசங்கத்திலே தேவன் சொல்கிறார், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. நம்முடைய இருதயமானது சுத்தமாக இருந்து நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுதுதான் நம்முடைய இருதயமானது நம்மோடு கூட நம் நாம் வந்து தேவனோடு கூட ஒன்றாக நாம் இணைய முடியும். நம்முடைய இருதயங்கள் பாவக்கரைகள், அசுசியான சிந்தைகள், எண்ணங்கள் அதில் காணப்படும் பொழுது நாம் உண்மையாக தேவனை நாம் ஆராதிக்க முடியாது. யாக்கோபு எழுதின சுவிசேஷத்தில், யாக்கோபு எழுதின நிருபத்தில் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை பார்க்கும், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேர்வார். பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரிங்கள், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். நாம் தேவனிடத்தில் சேர வேண்டும் என்றால் நம்முடைய இருதயமானது பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழுல பார்க்கிறோம், இயேசு நாத்தான்வேலை குறித்து சொல்கிறார். சாட்சி கொடுக்கிறதை நாம் அதில் அந்த வசனத்திலே நாம் பார்க்க முடியும். கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று இந்த நாட்களிலும் கூட நம்மளை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறதாய் நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும், நம்முடைய ஜீவியம் காணப்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நம்முடைய உத்தம இஸ்ரவேலர், நம்முடைய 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 இருதயமானது சுத்தமுள்ள இருதயத்தோடு நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது நம் தேவன் எப்பொழுது நமக்கு நல்லவராய், வல்லவராய், போதுமானவராய் காணப்படுகிறாய் காணப்படுவார்.